ஏழு நாள் ஏழு வகையான தொக்கு சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம நான்காவது நாள்ல இருக்கங்க. இன்னைக்கு செய்ய போற தொக்கு பாத்தீங்கன்னா பாகற்காய் தொக்கு. அதுக்கு அடுப்புல ஒரு பேன் வச்சுட்டு அதுல ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூட பன்னெண்டு வரமிளகாவும் சேர்த்துட்டு நல்லா லேசா வறுத்து எடுத்துட்டு இதை ஓரமா வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாய் அடுப்புல வச்சுட்டு நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதுல அரை கிலோ பாவக்காவை நம்ம குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு கல்லுப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த உப்பு சேர்த்து நல்லா வதங்கும் பொழுது பாவக்காயில இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியே வந்து நல்லா ட்ரை ஆயிரும். இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு இது சூடு ஆற வச்சுக்கலாங்க. அடுத்தது மிக்சி ஜார்ல நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கிற வரமிளகாவும் வெந்தயமும் சேர்த்து நல்லா பொடியாக்கி எடுத்துட்டு அந்த பொடியிலேயே நம்ம வதக்கி வச்சிருக்க பாவக்காவும் சேர்த்து எழுபத்தஞ்சு கிராம் புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம். அந்த புளி கரைசலும் அதுல சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்தது தொக்கு தாளிக்கிறதுக்கு அதே கடாயை மீண்டும் அடுப்புல வச்சுட்டு இதுல வந்து நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு சின்ன வரமிளகாயும் சேர்த்துட்டு அது கூட ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற பாவக்காய் விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம நூறு கிராம் வெல்லத்தை வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சிருக்கோம், அதையும் அதுல சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர டைம்ல அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா சூடு ஆற வச்சு கண்ணாடி பாட்டில நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து சுகர் பேஷண்ட் கூட இந்த மாதிரி செஞ்சு வச்சு சாப்பிடலாங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.